வணக்கம்பா. இந்த சோளிங்கர்ல உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கேருந்து ஆட்டோக்கு போகிறதுக்கு 30 ருபீஸு. நாங்கள் கேட்டோம், சின்ன சின்ன பசங்க இருக்கிறதுனால சரி 20 ருபீஸ் கொடுங்கன்னாங்க. இதான் அந்த ஆட்டோ. பாருங்க, அரக்கோணத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வர்றதுக்கு 10 ருபீஸ் கேட்டாங்க ஒரு ஆளுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தான். அதுக்கே ஒரு ஆளுக்கு 30 ரூபா கேட்குறாங்க. கன்சிடர் பண்ணி வாங்கியிருக்கோம். அந்த கவனமாக போங்க. 30 ரூபா கேட்பாங்க, 20 ரூபா கேட்டால் 20 ரூபா கேளுங்க, கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க. ஆஞ்சநேயர் போய் பார்க்கலாம் வாங்க. ஏதோ படியில் வந்திருக்கோம். அதை பாருங்கள், அன்னதானம் பண்ணுறாரு. ரொம்ப சிறப்பு. இவங்களுக்குலாம் ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். இவங்களே தான் பண்ணுறாங்க. இவங்களாம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் வந்து தொண்டு செய்கிறாங்க. இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? பண்ணுறீங்கன்னா அன்னதானம் பண்ணுறீங்க, சந்தோஷம்.
14 வருஷம் பண்ணி
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா. இதெல்லாம் சரி, இதெல்லாம் பண்ணணுண்ணா. அது மாதிரிலாம் சந்தோஷம் இல்லைண்ணா. பந்தாடிப்பாங்களே அது மாதிரி. இங்கே குச்சி விற்கிறாங்க. குச்சி வந்து ஒரு 10 ரூபா குச்சி வாங்கி தான் மேலே போகணும். ஆஞ்சநேயா அனுமந்தா. இவங்க வந்து ஒரு 14 வருஷமாக அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து வாழ்த்துங்க. அடுத்த டைம் வரப்போ நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது கொஞ்சம் தூரம் எத்தனைமா டாகெல்லாம் ஃபுட்டு புறம் வாங்கி போடலாம். அதை விற்கிறாங்க பாருங்க, புறம் வாங்கி பாரு. டாக்ஸ்லாம் போகிற எவ்வளோ பேர் இருக்கானுங்க பாரு. ஏய் எல்லாம் போங்கடா. கோயிலை தயவுசெய்து சுத்தமாக வச்சுங்க, அங்கே குப்பையை போடாதீங்க தயவுசெய்து. எல்லாருக்கும் ஸ்மால் ரொம்ப ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு. இதை பாருங்க. ஏய்
பிரவீன் பிரணா முன்னாடி போங்க.
பாருங்க, டாக்ஸு குளம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த குளம் இடத்தெல்லாம் சுத்தமாக வச்சுங்க, அதான் நமக்கு நல்லது. இயற்கையாக சூப்பராக இருக்குது சோழிங்கநல்லூரில். எல்லோரும் வாங்க, விசிட் பண்ணுங்க. எங்கே இருக்கா? இதை பாருங்க, மங்கீஸ்லாம் இருக்காங்க. ஆஞ்சநேயர் இந்தா எடுத்துக்கோ, சாப்பிடு. சாப்பிட்டு சாப்பிடு. இடத்தெல்லாம் அப்படியே குப்பையாக ஆக்குறாங்க. தயவுசெய்து குப்பையை போடாதீங்க. நம்ம இடம் சுத்தமாக வச்சுங்க. வாப்பா வாங்கிக்கப்பா. பாருங்க, பிரசாத் வாங்கி போய் சாப்பிட்றாரு. என்ட்ரன்ஸு.